பாமகவே வேண்டாம், சற்று முன் தனி கட்சி தொடங்கினார் அன்புமணி, வெளிவந்த அதிர்ச்சி பின்னணி. அதாவது ஜூலை 25ஆம் தேதி முதல் பாமக தலைவர் அன்புமணி தமிழ்நாடு முழுவதும் உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அழைப்பிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அழைப்பிதழில் பாமக நிறுவனர் ramadoss படமில்லாமல் அன்புமணியின் படம் மட்டுமே இடம்பெற்றுள்ளதால் அந்த கட்சி தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அந்த வகையில் பாமகவில் நிறுவனர் ramadoss மற்றும் தலைவர் அன்புமணி இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் வரை பாமகவுக்கு நானே தலைவர் என்று ramadoss நேற்று முன்தினம் கூறியிருந்தார். தேர்தலுக்கு பின் எல்லாமே அன்புமணிக்குத்தான் என்றும் வெளிப்படையாகவே அறிவித்தார். இதனால் பிரச்சனை சுமூகமாக முடிவுக்கு வரும் என்றும் பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று ramadoss பேசும்போது, என் கடைசி மூச்சு வரை நானே பாமக தலைவர், அன்புமணிக்கு பதவியை கொடுக்க மாட்டேன், அன்புமணியை நினைத்தால் பிபி எகிறுது, அன்புமணிக்கு கொஞ்சம் கூட தலைமை பண்பு இல்லை, ராமரை போல் வனவாசம் செல்ல சொல்லவில்லை, செயல் தலைவராக இருக்க வேண்டும் என்றே சொல்கிறேன் என்று கடுமையாக விமர்சித்தார் ramadoss. மேலும் இந்த பக்கம் ramadoss பேட்டி கொடுத்து கொண்டிருக்கும் போதே anbumani ramadoss இன்னொரு பக்கம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். அதாவது ramadoss பிறந்த நாளான ஜூலை 25ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் உரிமை மீட்பு பயணம் செல்ல உள்ளதாக அன்புமணி அறிவித்தார். இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் முதற்கட்டமாக பாமக பலமாக இருக்கும் விழுப்புரம், கடலூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அன்புமணி பயணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அன்புமணியின் உரிமை மீட்பு பயணத்திற்கான அழைப்பிதழ் பாமக சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அழைப்பிதழில் அன்புமணி மட்டும் கருப்பு கண்ணாடியுடன் இருக்கிறார். குறிப்பாக பாமகவின் நிறுவனர் ramadoss புகைப்படம் அழைப்பிதழில் இல்லை. இதுவரை பாமகவின் அழைப்பிதழில் ramadoss புகைப்படம் இல்லாமல் இருந்ததே கிடையாது. ஆனால் ramadoss அன்புமணி இடையிலான மோதல் காரணமாக வேண்டுமென்றே ramadoss புகைப்படத்தை அன்புமணி புறக்கணித்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. இதனால் பாமக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதன் மூலமாக பாமகவை கையில் எடுக்கும் முடிவில் அன்புமணி தீவிரமாக இருப்பதாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதற்கான பணிகளை அன்புமணி மேற்கொண்டு நிர்வாகிகளையும் சந்தித்து வருவதாக பார்க்கப்படுகிறது. இந்த மோதல் அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளதாகவும் அந்த கட்சியினர் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பாமகவில் உட்கட்சி மோதல் நீடித்துள்ள நிலையில் அன்புமணி பாமகவே வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே அவருடைய தொண்டர்கள் ஆதரவாளர்களை திரட்டி தனி கட்சி தொடங்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அப்படி புதிய கட்சி தொடங்கி அன்புமணி அதற்கான பெயரை நியமித்து மேலும் பாமக வலுவாக உள்ள விழுப்புரம், தருமபுரி மாவட்டங்களுக்கு நேரடியாக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்திய பிறகு இந்த புதிய கட்சி தொடங்குவது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை அன்புமணி வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, புதிய கட்சி தொடங்கினார் அன்புமணி, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.